நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ள மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் மணிமுத்தாறு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் பார்வையிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. பார்வையிட மட்டும் அனுமதி வழங்கப்பட்டு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமா மோனிஷா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கு நீர் வரத்து என்பதும் அதிகரித்துள்ளது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் பிரதான அருவியாக இருக்கக்கூடிய மணிமுத்தாறு அருவியில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் விழுவது வழக்கம். கோடை காலங்களில் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக வந்து இந்த மணிமுத்தாறு அருவியில் குளித்து ஆனந்தமாக செல்வார்கள். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாகவே பலத்த மழை என்பது பெய்து வருகின்றன. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் என்பது வானிலை மையம் அறிவித்ததை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அருவி மற்றும் ஆறு பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்றில் இருந்தே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழை என்பது பெய்து வருவதன் காரணமாக மணிமுத்தாறு அருவியில் வந்து வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டுள்ளன. மேலும் அருவியை நேரடியாக சென்று பார்ப்பதற்கு மட்டும் வனத்துறையினர் தங்கள் அனுமதியை வந்து வழங்கியுள்ளார்கள். ஆனால் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து அதிக மழையின் காரணமாக மாஞ்சோலை, ஊத்து, குதிரை வெட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வந்து நீர் வரத்து என்பது அதிகமாக காணப்படுகின்றன. குறிப்பாக வந்து நெல்லை மாவட்டத்தில் அதிகபட்சமாக 4 முக்கு பகுதியில் 62 மில்லிமீட்டரும், ஊத்து பகுதியில் 59 மில்லிமீட்டரும், காக்காட்சியில் வந்து 38 மில்லிமீட்டரும், மாஞ்சோலையில் 21 மில்லிமீட்டரும் மழையளவு என்பது பதிவாகி உள்ளது. களக்காடு பகுதியிலும் 29 மில்லிமீட்டர் என்பது மழையளவு என்பது பதிவாகியுள்ளன. தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக நெல்லை மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அருவியில் தற்போது இந்த மணிமுத்தாறு அருவியில் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்றன. நேற்று மட்டும் தண்ணி ஓரளவுக்கு குறைந்ததன் காரணமாக நேற்று மட்டும் மணிமுத்தாறு அருவியில் வந்து சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டன. இன்று முதல் அந்த தொடர் தடை என்பது நீடிக்கப்பட்டுள்ளது. மோனிஷா.
செல்வராஜ், தகவல்களுக்கு நன்றி.